Dubai twenty four H car race தொடங்கி பத்மபூஷன் விருது வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடிகர் ajithுக்கு புகழ் மழையை கொட்டி வருகிறது என்றுதான் கூற வேண்டும். சினிமாவையும் தாண்டி பல துறைகளில் தனது திறமையால் ரசிகர்களை பிரமிக்க வைத்து வரும் நடிகர் ajith சமீபத்தில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகி ஹிட் அடித்துள்ளது. பண்டிகைக்கு படம் வரவில்லை என்றால் என்ன, நம் படம் வரும் நாள்தான் பண்டிகை என்று நடிகர் ajith சொன்னது போலவே இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திரையில் ajithை பார்த்த ரசிகர்கள் ஆர்வாரத்துடன் கொண்டாடினர். விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் ajith நடித்துள்ள Goodbadugly திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. அடுத்தடுத்து நடிகர் ajith படம் வெளியாகும் நிலையில் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். Goodbadugly படத்தில் ajithுடன் trisha, Prasanna, sunil, arjundas, prabhu மற்றும் பலர் முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளனர். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு gvprakash இசையமைத்துள்ளார். படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் முழு வீச்சில் நடந்து வரும் நிலையில் தற்போது படம் குறித்து முக்கிய அப்டேட் ஒன்றை gvprakash கொடுத்துள்ளார். தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ரசிகர் ஒருவர் Goodbadugly பாடல் குறித்து ஒரு அப்டேட் ஒன்றை கேட்க அதற்கு வெறியாவரும் தரமா இருக்கும் வெயிட் என்று gvprakash reply கொடுத்துள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது.